வடையில் பல வடையை பார்த்துருப்பீங்க. உளுந்த வடை, ஏன் பருப்பு வடை, ஏன் மெது வடை கூட இருக்கலாம்ங்க. ஆனால் இது மாதிரி கொழஞ்ச வடை நீங்கள் சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. கொழஞ்சானா முதல்ல வாங்கினதுக்கப்புறம் 2 நாளைக்கு அப்புறம் தான் அதை எடுக்கணும் ஃப்ரிட்ஜில் இருந்து. அப்போ தான் இப்படி மாதிரி சதை மாதிரி அது பிஞ்சு பிஞ்சு வரும். அதை நல்லா வெட்டி எடுத்த பிறகு அதில் ஒரு கண்கரண்டியை வச்சு சுரண்டி எடுத்தீங்கன்னா சதை வர நல்லா நல்லா ஈஸியாக இருக்கும். அதை பாருங்க,
ரெண்டா விரிச்சு எடுத்துறீங்களோ?
ஆமாம், இப்போ எப்படி இதை ரெண்டாக விரித்து எடுக்கிறோம் பாருங்கள். பார்த்துட்டீங்களா?
பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கடலுக்கு போறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா கறிக்கு மீன் எடுத்து போட்டு அதை காலையில கடலுக்கு போறதுக்கு முன்னாடியே சமைச்சு சாப்பிடுறது வழக்கம் தான். அதுக்கு தான் இன்னைக்கு நாங்க கறிக்கு என்ன எடுத்து போட்டுருக்கோம்னா, என்ன மீன் எடுத்து போட்டுருக்கோம்னா, இந்த மீனோட பேர் கொழஞ்சாங்க. இதை வந்து வறுவலோ வடையோ வச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அதுக்காக தான் இன்னைக்கு நாங்க இந்த கொழஞ்ச மீனை எடுத்து போட்டோம். இன்னைக்கு இந்த மீனை வச்சு நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடை போட்டு ரசம் வச்சு சாப்பிட போறோம். அந்த வடை போடுறதுக்காக அந்த மீனை வெட்டிக்கிட்டு இருக்கிறதா இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பாருங்க. இது உங்களுக்கு பிடிச்சமான ஒரு ஜாலி என்டர்டைன்மெண்டான வடை வீடியோங்க.
இது எவ்வளோ
சாப்பிட்டாச்சு.
தொடர்ந்து பாருங்க.
இதே கட் பண்ணி
இப்படித்தான் டெய்லி நாங்க கடலுக்கு போறதுக்கு முன்னாடி சமைச்சு சமைச்சு சாப்பிடுவோங்க. சமைச்சு சாப்பிடுறதுக்கு ஒவ்வொரு மீன்களா எடுத்து போடும்போது இன்னைக்கு நாங்க எடுத்து போட நினைச்சது கொழஞ்சா மீன் தாங்க.
இதில் எப்படி வருதுன்னு
இந்த கொழஞ்சா மீன்ல வடை சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு இந்த கொழஞ்சா மீன்ல வடை போட்டு சாப்பிட்டே ஆகணும்னு சொல்றதுனால இன்னைக்கு இந்த வடையை நாங்க தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வேலையும் ஈஸியாக வரும் உங்களுக்கு. இந்த முள் இலையெல்லாம் எடுத்துருங்க. அப்புறம் தான் குழந்தைங்களாம் இதை சாப்பிட முடியும். இதை எடுத்து ஒரு சட்டியில் போட்டுருங்க.
இப்ப தயார் பண்றதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மீனை வந்து நடுவுல வெட்டி அதுல இருக்கிற சதைய நம்ம உரிச்சு முள் இல்லாம எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி பச்சைக்காய் எடுத்து மொத்தமா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வடை சுட்டு டேஸ்டா சாப்பிட போறோம். தொடர்ந்து பாருங்க. இந்த வடையை இப்ப வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த மீனை வந்து இப்ப தனியா சதையை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பாருங்க.
அப்போ வெங்காயம் வெட்டி வா குழந்தை எனக்கு.
ரொம்ப ஈஸியாக இருக்கலாமா கரண்டி வச்சு சுரண்டுறது?
ஆமாம், கரண்டியை சொல்கிற ஈஸியாக இருக்கும். ஒரு நாள் ஐஸில் கிடந்தா இன்னும் ஈஸியாக இருக்குல்ல, அதான் ஈஸியாக இருக்கும். உடனே வாங்கினா சரி.
இது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது சுரண்டுறதுக்கு ஈஸியாக இருக்குமா, இல்லை எப்படி?
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது இதை வாங்க, நீ சுரண்டையே எடுக்கவே முடியாது.
சுரண்டி எடுக்க முடியாதுண்ணா, கொஞ்சம் நாரணுண்ணா,
அரைப்பதமா
அரைப்பதமாக இருக்கணுமோ?
பாக்கெட்டில் லூஸ் ஆக்கிற மாதிரி நல்லா பட்டா போதும். நீ பாக்கெட்டை நீ லூஸ் ஆக்கி விட்டுருவேன்.
இந்தாங்க இருக்கு சார்.
இவளுக்கு வாய்தானா?
ஆமா ஆமா அவன்
இவ தண்ணியில இறங்க மாட்டாளா?
ஐயா மாமன்,
தண்ணியில இறங்கிட்டு பெரியப்பா ஒரே ஒரு சங்கடம் என்ன தெரியுமா?
இவ இந்த நம்ம வைப்பாட்டியா பிறக்க வேண்டியவ தான்
ஆட்களே இருக்கிறதுன்னு பாஞ்சிடுவாங்க.
இப்போ என்ன பண்ண போறோம்னா குழந்தைய வடை போட போகிறோம்.
அதான் இப்ப சங்கடமாவே தெரியுது.
இந்த மீன் எல்லாம் உரிச்சாச்சு. மீன் உரிச்சதுனால நைஸாக இருக்குது. இப்போ அவங்க
இதை வந்து பிரகாஷ் வர போறாப்புல.
இது அத்தெல்லாம் போடல, வெட்டிய இந்த சின்ன வெங்காயம் இருக்கு, பெரிய வெங்காயம் வெட்டியிருக்காப்புல.
என்னடா மாப்பிள்ள ஒரு ஹோட்டலே வைக்கலாம் போலயாடா.
ஹோட்டலுக்கு பிறந்திருப்பாப்புல போல. அவங்க அம்மா வந்து ஹோட்டலில் வேலை பார்த்துருப்பாப்புல போல.
ஏய் ஏடா ஹோட்டல் வைக்கலாம் போல, இவ்வளவு ஸ்பீடா வெங்காயம் வெட்டுற?
முன்ன அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல சித்தப்பா.
எல்லாத்தையும் இருக்கு.
மாப்பிள்ளை வெட்டி போடுற
அது செவுல
சரி,
ஒரு நிமிஷம் அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே கண்ணுக்கு தெரிய மட்டும் எடுத்து போட மாட்டேன்.
எங்க மாமா பேர்ல ஒரு ஹோட்டல் திறக்க போறோம்னு சொல்லி போடு.
சரி மாப்பிள்ள, இதோட என்ன இப்போ பொடி வெங்காயம் பூரா அதில் கலக்கணுமே.
இந்த போடுவோம், இன்னும் போடணும்.
இங்கே பாருங்க, இப்போ வந்து வடை போட போகிறோம்.
அடே அப்படி எடு. அடே மக்கள் எல்லாரும் வந்து இந்த குளஞ்சான்னு சொல்ற மீனை
வேண்டாம்
வாங்க மாட்டாங்க, முள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி. அது தோலில் மட்டும்தான் முள் இருக்கும்.
வாங்கினாலும் 20 ரூபாய்க்கு வாங்குவாப்புல
சதை வந்து கடல்ல இருக்கிற மீன்கள்லயே சதை அதிகமான டேஸ்டா இருக்கிறது அந்த குளஞ்சா மீன் தான்.
கூட. அந்த மீனை இப்போ வந்து இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஏ இல்லை,
அதை என்ன செய்யணும்னா, ரெண்டா அப்படியே வந்து மீனை வந்து கத்தி வச்சு வெட்டி ரெண்டா அப்படி விரிச்சிட்டேன்னா ரெண்டு பக்கமும் வளர்ந்துடும். ஒரு கரண்டி எடுத்து அப்படியே சதையை வலிச்சு வெங்காயம், பச்சை மிளகா, மிளகு பொடி இதெல்லாம் அப்படி தூவி நல்லா பிசைஞ்சு வடை உளுந்து வடை மாதிரி நான் போட்டு எண்ணெயில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா இந்த உலகத்திலே அது மாதிரி ஒரு சுவைமிக்க உணவு கிடைக்கவே கிடைக்காது.
இன்னொரு கடவுள் இதை முடிச்சுட்டு ஃபைல் பண்ணணும். தெரியாமல் கட்டி வச்சுருக்கோம். சரியா? சரியா தப்பா சொல்லிருங்க உங்களுக்கு.
என்ன பற்றை கருவாடு, என்ன கருவாடு, பற்றை கருவாடு, இதுதான் அதான் இது சரியா இருக்கு.
சூப்பர் தகவல்ப்பா இன்னைக்கு மக்களுக்கு சூப்பர் தகவல்.
பற்ற கருவாடுக்கே நம்ம வீட்டில் இருந்தா போகுது கருவாடு.
என்னடா என்னென்ன இப்படி சொல்லிட்டான்?
யாரும் பார்த்த கருவாடு கிடையாதுக்கா.
ஏய் ஸ்பீடு வர்றா.
ரெண்டு பேரும் தான் இருக்கீங்க. என்ன வேற யாரும் ஏறவே வேண்டாம் மச்சான், சரியா?
நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள்ள. என்ன சைஸு
இருக்கிறவனுக்கு மடிவாங்க தெரியாது மச்சான்.
உப்புறா டேய், உப்புறா டேய், உப்புறா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டு உப்பு போகிறேன்.
டேய் கிளிக்காத.
உப்பு போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பாருங்க, அவர் கையை கட்டு. அவரை மலைச்சேரல் மாதிரி தூக்குவோம்.
அடுப்பு பத்தைடா.
ஏய் பார்த்து
ஏய் எண்ணெயெல்லாம் ஊத்துறா.
ஆமா, என்ன அப்பதானே வரவழைப்பு இருக்கு.
நல்லா இருக்குமா?
வலுவலுன்னு இருக்கு, வலுவலுன்னே இருக்கு.
இது தட்டுறது
சரி சரி, கையில ஓட்டாம இருக்கிறதுக்குண்ணே.
தம்பிலாம் சமையல்ல மோசமான ஆளு.
எல்லாருமே நம்ம கடலுக்கு போற ஆளுங்க எல்லாருமே நல்லா சமைக்கிற ஆள் தான்டா. ஆனா கள்ளத்தனம் தான் கூட.
இந்த மீன் வெட்டி வெட்டி வெட்டி
பத்தைடா, அடுப்பு பத்தைடா.
அவங்க கொண்டாடி சொல்லுவாப்புல, நான் சமையல்ல பெரிய இங்கு அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்கு போவாங்க, கடலுக்கு போறவங்க பண்ணா அதை சாப்பிட்றதுக்கே அவன் பொண்டாட்டி தேவையில்லை.
தூரமா வேண்டுக்கிறேன்.
இருக்கிற 10 பேர் அவன் பொண்டாட்டியே மறந்துடுவான். இருக்கிற 10 பேர் அவன் பொண்டாட்டியே மறந்துடுவான்.
ஏய் அத்தைடா
அவன்
ஆ சொல்லு, இப்ப சொல்லு.
கடுகு போடலாம், இப்படி அழகான வெங்காயம் தூக்கி இப்படி போடலாம்.
கடுகு போடலாம்,
இந்த போடுற
கடுகு, அரிசி,
கருவா இதெல்லாம் போட்டா வந்து சட்டியில பிடிக்காதுண்ணா.
கருவேப்பிலை. சட்டியில பிடிக்காது.
ஆ
நம்ம பொரிச்சு எடுக்கிறோம்ல, இப்போ பொரிச்சு எடுக்கிற வந்து சட்டியில பிடிக்காது.
கருவுதல தீய குறைச்சி வச்சுக்க.
சாயம் ஓடுதுல, சாயம் ஓடுறதுனால அப்படி.
செல்லு பாக்கெட்ல இருக்காப்ல.
பாக்கெட் இருக்கா நீ கொடுத்தது? திரும்புங்க அப்படியே.
கொழஞ்சா வடை இப்பதான் டேஸ்ட் பார்க்க போறேன். தம்பி வந்து எடுத்துட்டு வந்திருக்காரு.
எப்படி இருக்கு?
மீன் வகையிலேயே அதிக சுவை மிகுந்த கொழஞ்சா வடை ரொம்ப அருமையா இருக்கு. நல்லா பண்ணியிருக்காங்க தம்பி மாதிரி. இந்த சுவையோட ஆண்டவருடைய கிருபையால நாங்க அதிகமா தொழில் செஞ்சுட்டு வர நீங்க எல்லாரும் ஆண்டவரை பிரார்த்திக்கிறீங்க.
நன்றி மேடம் சொல்லுங்க.
நன்றி நன்றி நன்றி.
சித்தப்பா, என் மாமா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
போதுங்க. அப்படியே.
ஏய், கொட்டிடாதீங்க.
பெட்ரோல் அடிச்சு போனா.
பிடிக்கலன்னு சொல்லாத, எதுவும் சொல்லாத. இன்னும் எழுதிட்டு போனான்னு சொல்லிடு.
அது நான் பாத்துக்கிறேன், நீ போ. என்னைய போடுதான்.
இன்னும் எழுதிட்டு போனான்னு மட்டும் சொல்லிடு, வேற எதுவுமே சொல்ல. பதில் ஒரே பதிலா இருக்கானே, பதில் ஒண்ணுதான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கு. வைடா.
உளுந்தோட மாதிரி ஓட்ட ஓடணுமோ?
ஆமாண்ணா, அப்பதானே வேகு. சின்ன படவா? சின்ன படம். இதே ஊத்துறா, இந்தா டேய். இந்தா டேய், இதை ஊத்துறா முதல்ல. தண்ணி கூட என்ன ஊத்துறா?
பண்ண முடியும்.
உளுந்த வடையா? உளுந்த வடையா? என்ன அடிக்கிறீங்க?
கண்டிப்பான முறையில நீங்களும் இந்த மீன் வாங்கினா இப்படி வடை போட்டு சாப்பிட்டு பாருங்க. அதோட டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நான் உங்கள் நாடோடி. நன்றி, வணக்கம்.
இல்ல.